அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பாதகத்தை தவிர்த்து அதிர்ஷ்டம் பெற அவன் அருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பாதகத்தை தவிர்த்து அதிர்ஷ்டம் பெற அவன் அருள் தேவை. அப்போ இந்த தலைப்பில் என்ன புரிஞ்சிருக்கலாம், இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்கும், அதே டயத்தில் அதிர்ஷ்டம் பெறவும் வாய்ப்பு உண்டு. அவன் அருள் தேவை அப்படின்னா அப்படியே சரண்டர் ஆயிடணும், எல்லாம் கடவுள் செயல்ட்டு நம்ம செய்ய வேண்டியதை நியாயமாக நிதானமாக எந்த பிழையும் இல்லாமல் உணர்ச்சி வசப்படாமல் வேகம் கோபம் இல்லாமல் பேராசையோடு செயல்படாமல், நீங்கள் ஒரு பெரிய ஆள், திறமை மிக்கவன், பெரிய ஆள், வித்தைக்காரன் அப்படின்னு செயல்படாமல் சரண்டரிங் எல்லாம் அவன் கொடுத்தது அப்படின்னு ஒரு சரண்டரிங் கான்செப்டில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் பெற உண்டு, வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் பெறறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லாட்டி பாதகமாக தான் முடியும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் அஸ்தங்கதம் ஆகிறார். யார்கிட்ட? எட்டாம் இடத்ததிபதிகிட்ட. எட்டாம் இடத்ததிபதி எங்கே உட்காந்துருக்கார்? ரெண்டாம் இடத்துல சூரியன். ஸோ அப்போ உங்களை அறியாமல் வெடுக்கு துடுக்குன்னு பேசுகிறதுக்காக வாய்ப்பு உண்டு, திமிரா பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு, பேச்சில் அதிகாரமாக அதிகார துணியை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. வேகம், கோபம், பெரிய அளவு வித்தைக்காரன், பெரிய அளவு பேராசையோடு செயல்படக்கூடிய தன்மை, அந்த ஒரு ஒரு அதிரடியாக செயல்படக்கூடிய தன்மை, அதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் கொடுப்பார். உங்கள் லக்னம் ராசியிலேயே வந்து உச்சமாகிறார். அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. நீ பெரிய வேலைக்காரன், திறமைக்காரன், வித்தைக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு பேராசையோடு செயல்பட்டீங்கன்னாக்கா சிக்கலாயிடும். ஏன்னா ஐந்து பத்து கூடிய அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப அதிர்ஷ்டம் வரும். அப்படி ஒரு வேகம், கோபம், திமிரான பேச்சு, அதிகாரமான பேச்சால நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ஆறு ஒன்பது கூடிய அந்த புதனும் இருபதாம் தேதியே உங்கள் ராசி அண்டு லக்னத்தை விட்டு இரண்டாம் இடம் மாறுறார். ரெண்டாம் இடம் போடுறப்ப கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். ஒவ்வொரு காசு பணம் கிடைக்கும், ஓவராக பேச முடியாது, செய்ய முடியாது. ஆனால் அவர் சூரியனோட போய் இணையிறது நிபுணத்துவம் வெளிப்படும். ஓவராக பேசுனீங்கன்னா வம்பு இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஆணவம் அகங்காரமான பேச்சும் அப்படி ஒரு வேகம் கோபத்தையும் காட்டுனீங்கன்னாக்கா ஆபத்து தான், பாதகத்தை தான் வரவழைச்சிக்கிங்க, வரவழைச்சிப்பீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வரவழ வரவழைச்சிக்கிறதுக்கு நீங்களே காரணம் ஆகிடாதீங்க. ஏன்னா நேரம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, பாதகங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பாதகாதிபதி உங்கள் லக்னம் ராசியிலேயே உச்சமாகிறார். அது செவ்வாய் அங்கே இருக்கிறப்ப கடுமையான தோஷத்தை செய்வார் உங்களுக்கு. பதினோராம் இடத்தை இப்போ லக்னத்தில் இருக்கிறப்ப லாபம் தேடி வருமே சார், பெரிய லாபம். ஆமாம் தேடி வரும். திமிரா பேசாமல் இருந்தா, நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சா வம்புதான். ஏன்னா கற்றது கைமண் அளவும்பாங்க. நம்ம என்னதான் திறமை திறமைக்காரன் வித்தைக்காரன்னாலும் அடக்கி வாசிக்கணும். அதெல்லாம் கடவுள் போட்ட பிச்சை, கடவுள் கொடுத்ததுன்னு நீங்கள் இறங்குறப்ப தான் இந்த சுக்கிரன் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அந்த சுக்கிரனும் கிட்டத்தட்ட எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே லக்னத்தில் இருக்கார். அதிர்ஷ்டம் தேடி வரும், காரிய வெற்றி மரியாதை தேடி வரும். உங்கள் பேச்சால், அதிகாரமான பேச்சாலேயோ அப்படி அனாவசியமாக ஒரு கோபம், பேராசை, வேகம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஆபத்து. அந்த அந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். அப்போ பூர்வ பாக்கியம் கெடுது. அப்போ நல்லா மெடிடேட் பண்ணி பவரை ஏற்றிக்கணும். அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டு சரண்டரிங் கான்செப்டில் செயல்படணும். அப்போ தான் காரிய வெற்றி நடக்கும், கிடைக்கும். இல்லாட்டி வம்பு. Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை பண்ணிடணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை கம்பல்சரியாக பண்ணிடணும். ஏன்னா ஐந்து ஒன்பது கூடையவர்கள் ஐந்து நல்லா இருக்குது, எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். பட் ஒன்பது வந்து நீச்சகதியில் போகிறதால பூர்வ பாக்கியத்தை வெயிட்டை ஏற்றிக்கிட்டீங்கன்னா தான் ஐந்தாம் இடத்ததிபதி உங்கள் புத்தி வழியாக சரியாக பே செயல்பட வைத்து பேச வைத்து அப்படி ஒரு நேம் ஃபேமோட காரிய வெற்றியை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதிர்ஷ்டம் வரும், பட் அடக்கி வாசிக்கணும். இரண்டில் உள்ள இந்த சூரியன் அப்படி கெடுப்பார். ரெண்டாம் இடத்துல தான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவானும் இருக்கிறார். சனி பகவான் வேலைக்கார மனோபாவத்திலிருந்து அவர் அஸ்தங்கதம் ஆகிறதால சூரியன்கிட்ட பவரை கொடுத்ததால நீங்கள் ஒரு ஆளுன்னு நினைக்கக்கூடிய தன்மை வரும். ஏன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்டமான சூழல்லாம் வர்றப்ப, ஒரு சில வெற்றிகள் வர்றப்ப திமிரு வரும். அதை சூரியன் திமிரான பேச்சாகவும், செவ்வாய் அப்படி ஒரு அதிரடியாக அடாவடியாக தடாலடியாக பிகவ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணி சிக்கலை ஏற்படுத்திடுவார். அடுத்து உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மூணு பன்னெண்டு குடையவன் முயற்சி அண்டு தைரிய வீரியத்திற்குரியவன் நாலாம் இடத்துல உட்கார்கான். அது ஆக்சுவலாக அர்த்தாஷ்டம குருவாக நீங்கள் நினச்சதுக்கு மாறாக சில பிரச்சனைகளை உங்கள் வித்தை திறமை மூலமாக பெருசாக நன்மை நடக்கும்னு நினைப்பீங்க. அது வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை கொடுத்து மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் பண்ணி கொண்டிருக்கிறார் அந்த குரு பகவான். ஆக ரெண்டு பேர் இந்த பா பாதகத்தை பண்ணுறாங்க. ஏன்னா அந்த வீட்டின் அதிபதி குரு பகவான் என்ற வீட்டின் அதிபதியான செவ்வாயும் உங்கள் லக்னத்திலேயே உட்கார்ந்து உச்சமாகிறது. அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. உங்களுக்கு அவர் பாதகாதிபதியாக வர்றதால இப்போ நாலு பதினொன்று அது வந்து பாதக பாதகத்துக்கு, அதாவது வித்தை திறமை சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் அது வழியாலாம் பல பாதகங்களை பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி வந்துடும். அந்த நான் சொன்னபடி வேகம் கோபத்தை குறைச்சிக்கணும். ஏன்னா அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை வேற பார்க்குறார். நீங்கள் என்ன நினச்சி முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கு மாறாக நடக்கிறது, இல்லை திடீர்னு ஏன்னா எதிர்பாராமல் நடக்கிறது வேறு ஒன்றாக அப்படி தான் இருக்கும். ஆனால் வெற்றி கிடைக்குங்க. நீங்கள் ஒரு ஆன்ம சாதனை ஒண்டி பண்ணிட்டா. ஏன்னா அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். காரிய வெற்றி அடைந்து மரியாதை கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டு நீங்கள் நல்ல அந்த ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் குரு பகவான் பார்க்கறதால அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இதே ஆன்ம சாதனை பண்ணலை, இரண்டில் உள்ள சூரியன் உங்களை கெடுத்துட்டார். சனி பகவான் அஸ்தங்கதம் ஆயிட்டதால் சூரியன்ட்ட தான் அப்படியே டோட்டலாக பவர் போயிடுச்சு. நீங்கள் ஒரு சூரியனாக நினைத்து கொண்டு, that is தன்னை ஒரு பெரிய ஆளாக அதிகாரியாக பெரிய ஆணவமாக பேசுனீங்க, பிகவ் பண்ணீங்கன்னாக்க எதிர்பாராத பல கஷ்டங்களை கண்டங்களை அனுபவிக்கிற மாதிரி ஆகும். ஏன்னா அந்த பாதகாதிபதியான செவ்வாய் அப்படி பண்ண வைப்பார். மனசில் இந்த மாதம் ஒன்றே மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள் அப்படி ஒரு கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த புதன் பூர்வ பாக்கியாதிபதி நீச்சமாகிறது சுமாரான அமைப்பு. இந்த ஐந்து பத்து கூடையவன் லக்னத்தில் இருக்கிறது ஓரளவு நல்லது தான். சூப்பர் அதிர்ஷ்டம் அண்டு காரிய வெற்றி மரியாதை தேடி வரும். எது வரைக்கும்? எட்டு மூணு இருபத்தி நாலு வரைக்குமே. அடுத்து இரண்டாம் இடம் போகிறது பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். காசு பணம் வரும், இருந்தாலும் நம்ம பேச்சில் வித்தியாசமாக பேசுறது சிக்கலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஐந்து பத்து கூடையவன் இரண்டில் இருக்கிறப்ப கொஞ்சம் சுமாராக இருக்கும். இந்த பூர்வ பாக்கியம் கெடுறதால தான் இந்த ஆன்ம சாதனைங்கிறது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி புதன் நீச்சமாகிறார். பூர்வ பாக்கிய ஸ்தானத்திலையும் மகரத்துக்கு கேது இருக்கார். அப்படி ஒரு குழப்பம், அப்படி ஒரு தடுமாற்றம், இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயங்கர ஆராய்ச்சியை கொடுப்பார். இதே ஆன்ம சாதனை பண்ணுறப்ப பெருசாக யோசிக்க மாட்டீங்க, எல்லாம் அவர் பார்த்துக்குவார், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேஷுவலாக நீங்கள் செயல்படுவீங்க. ஆச்சரியமான ரிசல்ட் வரும். அதனால தான் உங்களுக்கு தலைப்பே பாதகத்தை தவிர்த்து. அப்போ பாதகம் எப்படி வரும்? பேச்சில் வரும்ன்றங்க, வேகம் கோபத்தில் வரும். அதை தவிர்த்துட்டாலே சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக பெரிய அளவுக்கு லாபங்களை, நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி எங்கே இருக்கார், அவன் அருள் தேவைன்னு சொல்கிறது ஆன்ம சாதனை அவசியம். இது மகர லக்னம் அண்டு மகர ராசி என்புள்ளங்கள் மனதில் இருத்தி கொண்டு ஸ்ட்ரிக்டாக பண்ணிக்கணுங்க. ஏன்னா மதில் மேல் பூனை மாதிரி இந்த மாதம் இருக்குது. ஆன்ம சாதனை பண்ணிட்டா அந்த சைடு சக்ஸஸ் பக்கம் விழுந்துருவீங்க, சூப்பராக இருக்கும். இதே ஆன்ம சாதனை பண்ணல, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறீங்க, வேகம் கோபத்தை காட்டுறீங்க, அதிகார துணியை காட்டுறீங்க அப்படின்னா இழப்புக்கள் உறுதி. எதிர்பாராத விஷயங்கள் நடந்து மன நிம்மதியை குறைக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் அப்படி பண்ணுவார். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.